அத்திப்பழம் சாப்பிட்றனால தினமும் குடித்து வந்தால் உசிலை இலை 10 10 போடுற அளவுக்கு பதம். ஒருத்தருக்கு தலையில் முடியல அப்படின்னா தலைப்பகுதி முடிப்பகுதி குளிர்ச்சி அடைந்து வாழ்க வையகம், செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அத்திப்பழம் சாப்பிட்றதுனால கண்களுக்கு சக்தி கிடைக்கிது. ஒரு 5 அத்திப்பழம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு நல்லா கவனிங்க. அத்திப்பழம் பார்க்கும் பொழுது அதை பல பேர் ஏன் சாப்பிட்றது இல்லைன்னா, அதை பார்க்கும்போது உள்ள புழு பூச்சியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்தாவே சாப்பிட பிடிக்காது. ஆனால் இயற்கை வைத்தியத்தில் அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஒரு 5 அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. 5 அத்திப்பழம் எடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த பூச்சியெல்லாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு, பயப்பட தேவையில்லை, அந்த பூச்சியெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. 5 அத்திப்பழம் எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு அதை நீங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். அதாவது அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கிறதுனா அடுப்பு பெருசாக வச்சுக்கூடாது. எப்பவுமே இந்த மாதிரி மருந்துகள் தயாரிக்கும் பொழுது அடுப்பு வந்து கொஞ்சமாக சிம்மில், லோ சிம்மில் இருக்கணும். 5 அத்திப்பழம் சுத்தம் செய்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி தேவையான அளவு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கருப்பட்டி கலந்து அடுப்பில் லோ சிம்மில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சு தயார் செய்து தினமும் குடித்து வந்தால் உங்களுக்கு கண்கள் பிரகாசமாக தெரியும். எனவே இந்த அத்திப்பழ வைத்தியத்தை பயன்படுத்தி உங்கள் கண்களை ஒழுங்கு செய்து கண்களுக்கு சக்தி அதிகரித்து கண்ணாடி கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நண்பர்களே, அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது உசிலை இலை 10 10 மிளகு சேர்த்த வேண்டும். காய்ச்சி ஆறிய பசும்பால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கொஞ்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா 10 போடுற அளவுக்கு பதம், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி உசுலை இலை 10 மிளகு, கொஞ்சமாக காய்ச்சி ஆறிய பசும்பால், இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் பொழுது 10 போடுற அளவுக்கு ஒரு பதம் வரணும். இதை தலையில் 10 போடணும். முடி இருக்கு இல்லைங்களா, முடி இருக்குன்னு சொன்ன உடனே ஒருத்தருக்கு தலையில் முடி இல்லை அப்படின்னா, எங்க எனக்கு முடி இல்லைங்க அப்படின்னு சொல்ல வேண்டாங்க. தலையில் 10 போடணும். முடி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி. முடி அதிகமாக இருக்கிறவங்க 2-3 கைப்பிடி எடுத்துக்கலாம். புரிஞ்சுக்கிறது ஒரு அளவு. மீடியமாக முடி இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி. ஒரு சில பேர்த்துக்கு கூந்தல் ரொம்ப நீளமாக இருக்கும், அப்போ நீங்கள் 4-5 கைப்பிடி எடுத்துக்கலாம். முடி முழுவதும், முடி இல்லைன்னா தலை முழுவதும் இதை 10 போடணும். 10 போட்டுட்டு 15 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை காத்திருந்து அதன் பிறகு தண்ணீர் ஊற்றி கழுவி விட வேண்டும். இப்படி செய்வதால் தலைப்பகுதி முடிப்பகுதி குளிர்ச்சி அடைந்து கண்களுக்கு சக்தி கொடுக்கிறது. இதை செய்யும் பொழுது கண்ணாடியை ஈஸியாக கலட்டி விடலாம். ஆனால் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யக்கூடாது, ஏன்னா குளிர்ச்சி ஜாஸ்தி. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை மாதத்துக்கு 2 முறை, இல்லை மாதத்திற்கு ஒரு முறை செய்து கொள்ளலாம், உங்கள் தேவையை பொறுத்து. இந்த 10 தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைத்து கண்ணாடியை கழட்டலாம். உசிலை இலை 10, ஒரு கைப்பிடி உசிலை இலை, 10 மிளகு, காய்ச்சி ஆற வைத்த பசும்பால் மிக்சியில் போட்டு 10 பதம் வரும் பொழுது எடுத்து தலைப்பகுதி முழுவதும் அல்லது முடி முழுவதும் தடவி 15 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை காத்திருந்து கழுவி விட வேண்டும். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு 2 முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறை செய்யலாம். இப்படி தொடர்ந்து செய்து வரும் பொழுது குளிர்ச்சி அடைந்து, தலைப்பகுதி குளிர்ச்சி அடைந்து, மூளைப்பகுதி குளிர்ச்சி அடைந்து, அதன் மூலியமாக கண்களுக்கு குளிர்ச்சி கிடைத்து கண்களில் உள்ள எல்லா வியாதிகளும் குணமாகி கண்ணாடியை கழட்டுவதற்கு இது அருமையான ஒரு மருந்தாக வேலை செய்கிறது. எனவே இதை செய்து நீங்கள் கண்ணாடியை கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக மாதுளம்பழம் ஜூஸ், மாதுளம்பழம் சாறு. மாதுளம்பழம் சாறு எடுத்து அதில் கொஞ்சம் இஞ்சி கலந்து, இஞ்சி சாறு கலந்து காலையும் மாலையும் குடித்து வந்தால் கண்கள் குணமாகிறது. மாதுளம்பழம் சாறு கொஞ்சமாக இஞ்சி சாறு கலந்து காலையும் மாலையும் இருவேளை கொஞ்சமாக குடிச்சிட்டு வரும் பொழுது இது கண்களுக்கு மருந்தாக செயல்படுகிறது. கண் நரம்புகளை தூண்டுகிறது.
இரத்த சோகையை சரி செய்கிறது. சோர்வாக இருக்கும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகிறது. வெள்ளைப்படுதல் குணமாகிறது. உதிரப்போக்கு குணமாகிறது. மாதுளம் சாறு அதில் கொஞ்சம் இஞ்சி கலந்து, இஞ்சி சாறு கலந்து காலையிலும் மாலையிலும் சாப்பிடும் பொழுது கண் நரம்புகள் தூண்டுகிறது, இரத்த சோகை குணமாகிறது, சோர்வு குணமாகிறது, மாதவிடாய் பிரச்சனைகள் குணமாகிறது, வெள்ளைப்படுதல் குணமாகிறது, உதிரப்போக்கு குணமாகிறது. எனவே அடிக்கடி மாதுளம்பழம் ஜூஸில் இஞ்சி கலந்து சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி சாப்பிட்டு கண் நரம்புகளுக்கு சக்தி கிடைக்கும் பொழுது கண் குணமாகிறது. எனவே கண்ணாடியை ஈஸியாக சீக்கிரமாக கழட்டி விடலாம். அடுத்தபடியாக கருவேப்பிலை கீர் சாப்பிட்டு கண்ணாடி எப்படி கழட்டுறது அப்படின்னு பார்க்கலாங்க. கருவேப்பிலையை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது, அது வெளியே தான் வச்சிருக்கணும். இப்படி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கணும். அரை மூடி தேங்காய், 4 பேரிச்சம்பழம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருப்பட்டி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அரைக்கணும். கருவேப்பிலை கீர். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கால் மூடி தேங்காய் பத்த பத்தியாக சின்னதாக கட் பண்ணி, 4 பேரிச்சம்பழம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருப்பட்டி, இதையெல்லாம் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்கணும். தண்ணி ஊற்றும் போது நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, கொஞ்சமாக ஊற்றணும், அரைக்கணும். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அது ஒரு கீர் கிடைக்கும். இதுதான் கருவேப்பிலை கீர். இதை நாம் தினமும் கொஞ்சமாக சாப்பிட்டு வரும் பொழுது கருவேப்பிலை கண்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த கருவேப்பிலை கீர் தினமும் ஒரு டம்ளரோ இல்லை கொஞ்சமாக அளவாக சாப்பிட்டு வரும் பொழுது கண்களில் உள்ள எல்லா சிக்கல்களும் சரியாகி சீக்கிரமாக கண்ணாடியை கழட்டி விடலாம். இந்த கருவேப்பிலை கீர் கண்களை குணப்படுத்துகிறது, கர்ப்பப்பையில் உள்ள அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துகிறது, சர்க்கரை வியாதியை குணப்படுத்துகிறது, பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான வியாதிகளையும் குணப்படுத்துகிறது. இந்த கருவேப்பிலை கீர் கண்களுக்கும் கர்ப்பப்பையுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் பெண்களுக்கு உண்டான அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துகிறது. எனவே அவ்வப்போது இந்த கருவேப்பிலை கீர் செய்து சாப்பிட்டு கண்களை குணப்படுத்தி கண்ணாடியை சீக்கிரமாக கலட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் பேசும் அனைத்தும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.